டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ரொட்ட வெட்டுறதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் டிஎம்டபிள்யூ இசாவுண்ட் ரொட்ட வெட்டுறதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு ரொட்டவேட்டருடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டோவேட்டர் இந்த ரொட்டோவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் கோயம்புத்தூர் மாவட்டம் கிணத்துக்கடாவில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க ஈசவனில் முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டோவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலோட போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து ஒரு செய்து செய்திடலாம் நம்மளுடைய டிராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க நன்றி நண்பர்களே